رسول الله، رسول الله، رسول الله، رسول الله، رسول الله.
الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. لقد قال الله تعالى في محكم التنزيل العليم والفرقان المجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا ويصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطيع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளப்பெரும் கருணையாளன் அல்லாஹ்வினை போற்றியவனாக புகழ்ந்தவனாக இந்த ஜும்மாவின் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாருக்கு இந்த பூமியிலே அருள் செய்தானோ, அவனுடைய ரஹ்மத்தை பரிபூர்ணமாக்கினானோ, அவனுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தினானோ, அந்த பாக்கியம் பெற்ற மக்களில் உள்ளவர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மையும் நம் பெற்றோர்களையும் மூமின்கள் அனைவர்களையும் ஆக்கியருள்வானாக என்று பிரார்த்தித்து ஆரம்பம் செய்கின்றேன். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையினால் ஹிஜ்ரி 1446வது வருடத்தினுடைய ரமலான் மாதத்தின் முதல் ஜும்மாவிலே நாம் எல்லாம் வீற்றிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ரமலானை நமக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருளியதற்காக முதலில் நாம் நன்றி கடன் கொண்டவராக இருக்கின்றோம். அல்லாஹ்வுக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்களை இந்த பூமியிலே படைத்து அவர்கள் வாழ்வதற்கான நெறிமுறைகளை தன் வேதத்தின் மூலமாக தந்து அதை மக்களுக்கு விளக்குவதற்காக தூதரையும் அனுப்பி தன் அடியார்கள் நரகம் சென்றுவிடக்கூடாது என்பதிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிகவும் கருணையுடையவனாக இருக்கின்றான். ஆனால் மனிதர்களில் பெரும்பாலானோர் அல்லாஹ்வுக்கு இணை வைத்தவர்களாக நரகம் செல்வதற்குரிய பாதையை தேர்ந்தெடுத்தவர்களாக இருக்கின்றார்கள். அதில் அல்லாஹையும் மறுமை நாளையும் ஈமான் கொண்டு தொழுகையை நிறைவேற்றி ஜக்காத்தையும் கொடுத்து ரமலானில் நோன்பு நோக்கக்கூடிய ஒரு கூட்டமும் இருக்கின்றது. இவர்கள்தான் அல்லாஹ்வுடைய நேர்வழியிலே இருக்கின்றார்கள். நாமும் அந்த நேர்வழியிலே இருக்கின்றோமா என்பதை சரிபார்ப்பதற்காக சில செய்திகளை நாம் இங்கே நினைவுபடுத்த இருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வின் தூதருடன் இருந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோதனைகளை இந்த பூமியிலே ஏற்படுத்தினார். அந்த சோதனைகளை எல்லாம் அவர்கள் வென்றெடுத்து அல்லாஹ்வின் வாயினாலேயே இவர்கள் அல்லாஹ்வினால் பொருந்திக் கொள்ளப்பட்டவர்கள் என்ற நிலைக்கு உயர்த்தப்பட்டார்கள். அந்த ஒரு நிலை ரொம்ப லேசையெல்லாம் வந்துடலை. அதற்காக அல்லாஹ் அவர்களுக்கு சுவனத்தை வாக்களித்தான். நாமும் ஈமான் கொண்டிருக்கின்றோம், அல்லாஹ்வின் பாதையிலே இருக்கின்றோம், அதே சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்ற எண்ணத்துடனும் இருக்கின்றோம். ஆனால் நாம் நமது உழைப்பை அதற்கு தகுதி உள்ளதாக ஆக்கியிருக்கின்றோமா என்று பார்க்க வேண்டும். பொதுவாக ஒரு நம்ம புரிகிற மாதிரி உதாரணம்னா, ஒரு காரு வாங்கணும்னு வச்சுக்கோங்க. புது கார் வாங்கணும்னா 8 லட்சத்துல ஆரம்பித்து 1.5 கோடி, 1.75 கோடி, 2 கோடி தாண்டி தான் போகும். அப்போ என்ன கார் வாங்க போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி என்ன செய்யணும், பணத்தை சேர்த்துட்டு அதை வாங்க முயற்சி பண்ணுவோம். இது அந்த காரினுடைய அந்த மதிப்பீடு அறிந்தவர்கள் செய்யக்கூடிய செயல். குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா உண்டியலில் காசு சேர்க்கும். இது என்ன செய்ய, இதை உடச்சி பைக் வாங்க அப்படிங்கும். அது சொல்கிற பைக்கு ரோட்டில் போய்கிட்டு இருக்கு, 2 லட்ச ரூபா பைக்கை காட்டும். உண்டியலில் எவ்வளோ இருக்கும்? 200-300 ரூபா இருக்கும். இந்த குழந்தைகளுடைய நிலைமை தான் நம்முடைய நிலைமையாக இருக்கிறது. உண்டியலில் சேர்த்துட்டு என்ன செய்கிறோம், பெரிய பைக் வாங்கிடலாம், பெரிய கார் வாங்கிடலாம். குழந்தைகள் எப்படி விளையாட்டாக சொல்லிட்டு இருக்கோம், அது போல நாமும் சொர்க்கம் சென்று விடலாம் என்று சொல்லிவிட்டு அதற்கான எந்த உழைப்பும் முயற்சியும் செய்யாமல் இருக்கின்றோம். ரொம்ப கவனிக்கத்தக்க விஷயம். இதுக்கு அடிப்படை ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சொர்க்கத்தை அல்லாஹ் நமக்கு தர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு பகரமாக நமது உயிரையும் உடைமையையும் விலைக்கு வாங்கிக் கொள்வதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு ஹல் அதுல்லுக்கும் அலா திஜாரத்தின் துன்ஜீக்கும் மின் அதாபின் அலீம். ஈமான் கொண்டவர்களே, உங்களுக்கு நரக வேதனையிலிருந்து ஈடேறி சுவனம் செல்வதற்கான ஒரு வியாபாரம் ஒன்றை உங்களுக்கு அறிவித்து தரட்டுமா என்று கேட்கின்றான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அழகான ஒரு வசனம், அடிக்கடி தொழுகையில ஓதக்கூடியது. பொருள் புரிந்தாலும் புரியவில்லை என்றால் அதை பற்றி நம்ம கவலை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் அடுத்து சொல்கிறான், துமினு பில்லாஹி வ ரசூலிஹி துஜாஹிதூன ஃபீ சபீலில்லாஹி பி அம்வாலிக்கும் வ அன்ஃபுசிக்கும் தாலிக்கும் கைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமூன். நீங்கள் அல்லாஹ்வை ஈமான் கொள்ளுங்கள், அல்லாஹ் தூதரை ஈமான் கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய பாதையிலே போராடி அவனுடைய மார்க்கத்தை நிலைநாட்டுவதற்காக உங்களுடைய பொருளாதாரத்தையும் உங்கள் உயிர்களையும் அர்ப்பணிப்பு செய்யுங்கள். அதற்கு பகரமாக நான் உங்களுக்கு சொர்க்கத்தை தருவேன். இதுதான் அல்லாஹ் தன்னுடைய அடியார்கிட்ட செய்யக்கூடிய உடன்படிக்கை. நீங்க இதெல்லாம் செஞ்சீங்கன்னு சொன்னா நான் உங்களுக்கு சொர்க்கத்தை தருவேன் அப்படின்னு. நம்ம சாதாரணமா சின்ன சின்ன அமல்களை செய்து விட்டு சொர்க்கம் போய்விடலாம் என்று கேட்டால் ஒரு வகையில பார்த்தா தப்பு கணக்கு. எப்படி தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு நாள் திடீரென்று அவசரமாக தன்னுடைய தோழர்கள் பார்த்து கூறினார்கள், உங்களில் யாரும் உங்களுடைய அமல்களினால் சுவனம் சென்று விடலாம் என்று எண்ணி விடாதீர்கள். நாங்கள் கடுமையான ஒரு வார்த்தை. சஹாபாக்களுக்கு அப்படியே ஒரு ஷாக் அடிச்ச மாதிரி இருந்துச்சு. அல்லாஹ்வின் தூதரே எப்படின்னு. மாறாக அல்லாஹ்வுடைய கருணை இருந்தாலே தவிர உங்களில் யாரும் சொர்க்கம் போக முடியாது. ஒரு சஹாபி கேட்டாரு, எங்களுக்கு மட்டும்தானா உங்களுக்குமான்னு கேட்டார். எனக்கும் அதே தான்ப்பா நிலைமை, அல்லாஹ்வுடைய கருணை இல்லைன்னு சொன்னா நான் சொர்க்கம் போக முடியாது. அது அவனுடைய விருப்பம். அமல்களை வைத்து, நாம் செய்யக்கூடிய அமல்களை வைத்து சொர்க்கம் சென்று விடலாம் என்று எண்ணிவிட முடியாது. என்ன காரணம்? அமல்களை லேசா பார்க்கணும். எப்படி பார்க்கணும் தெரியுமா? செய்கின்ற அமல் சரியான்னு பார்க்கணும். இன்னைக்கு இந்த இஸ்லாமிய சமுதாயம் செய்யக்கூடிய அமல்கள்ல 100க்கு 70% இஸ்லாத்தில் இல்லாததான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. நோன்பு திறக்கிறதுக்கு நியத்துல இருந்து, நோன்பு வர்றதுக்கு நியத்துல இருந்து, நோன்பு திறக்க ஆரம்பிக்கிற நேரத்துல இருந்து, இல்லாத மார்க்கத்துல தொழுகக்கூடிய தஸ்பீ தொழுகையில இருந்து, இன்னும் சொல்ல போனா இன்னும் 2 இரவு மெஹராஜ் இரவு, இப்ப கூட ஒரு இரவு பராத் இரவு, இது போன்ற இரவுகளில் சிறப்பான தொழுகை, சிறப்பான நோன்பு, எதுவுமே இஸ்லாம் இல்லை. இதையெல்லாம் செஞ்சுட்டு ஒருத்தர் சொர்க்கம் போயிடலாம் நினைச்சுக்கிற நிலைமை என்ன ஆகும்? தண்டனை கிடைக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் காட்டித்தராத ஒரு விஷயத்தை மார்க்கம் என்று யார் செய்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் அதை தள்ளுபடி செய்வதோடு மட்டுமல்லாமல் தண்டனை கொடுப்பான். என்னுடைய மார்க்கத்தில் இபாதத்துக்களை முடிவு செய்வதற்கு உனக்கு யார் அதிகாரம் தந்தது? நம்ம வீட்டில் உள்ளவங்க ஒரு வீட்டு காரியத்தில் பக்கத்து வீட்டுக்காரங்க விஷயத்துல ஏத்துக்குவோமா? குடிமொழி போகுது, சரின்னு சொல்லிட்டு பேசாம இருந்துடலாம். நம்ம சொந்த காரியத்தில் அடுத்தவங்க சொல்றதை ஏத்துக்க மாட்டோம். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த இபாதத்துகளை எல்லாம் புறம் தள்ளிவிட்டு இதுதான் இபாதத் என்று நாம கண்டுபிடித்து செய்து அதை அல்லாஹ்விடத்தில் கொண்டு போய் நிறுத்தினால் அல்லாஹ் நன்மைக்கு பகரமாக தண்டனையை தான் தருவான். அதனால இபாதத்துகளை மட்டும் நம்பி நீங்க சொர்க்கம் போயிடலாம் நினைக்காதீங்க. சரி, நாங்க இதெல்லாம் செய்யாதவங்க, குர்ஆன் சொன்னாங்க செய்யக்கூடியவங்க, ரைட்டு, கரெக்டா தொழுறோமா? அல்லாஹ்வுடைய தூதருடைய தொழுகையில் என்னென்ன அசைவுகளை காட்டினார்களோ, கியாமுல இருந்து, ருக்குல இருந்து, சஜிதால இருந்து, இடையிருப்புல இருந்து, சலாம் கொடுப்பதில் இருந்து அத்தனையும் என்னுடைய இறை தூதர் செய்தது போல நான் செய்திருக்கின்றேனா என்ற கேள்வி என்றாவது ஒரு நாள் நமக்கு வந்திருக்கிறதா? இல்ல. பள்ளிக்கு போறோம், தொழுவுதோம், ஆமா, இதுக்கு மேல பெருசால செய்ய முடியாது, போனா போதும், அல்லாஹ்னா ரெண்டு ரகாயத்து போட்டுட்டு வரேன். இந்த நிலைமை நமக்கு இருக்கு. என்னைக்காவது நமக்கு அந்த ஒரு சங்கடம் வந்திருக்கா? இப்போ பெருநாள் ரெண்டு வந்தா, நோன்பு ரெண்டு வந்தா எல்லாரும் விமர்சனம் பண்றாங்க. ஆனா ஒரு லைன்ல இப்ப வந்து 20 பேர் நிக்கிறீங்க, 20 விதமா தக்பீர் கட்டுறீங்க, 20 விதமாக ருக்கு பண்றீங்க, 20 விதமாக சஜ்ஜா செய்றீங்க, எது சரி? என்னைக்கா கவலைப்பட்டிருக்குமா? இந்த அமல்களை நம்பிதான் சொர்க்கம் சென்று விடலாம் என்று மனப்பால் குடிக்க வேண்டாம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. எவ்வளவு ஒரு அற்புதமான விஷயம் பாருங்க. இப்ப இந்த நிலையில் இருந்தெல்லாம் சஹாபாக்கள் முற்றிலும் மாறுபட்டவங்க. என்ன காரணம்? அல்லாஹ் தூதர் தொழுதை கண்ணால பார்த்தவர்கள், அல்லாஹ் தூதர் இமாமாக நிற்க அவங்கள மாமூராக பின்னால் நின்று தொழுதவங்க, அவங்க ஒன்று போல அவங்களோட செயல்பாடுகளாக இருந்துச்சு. அவர்களுக்கு இதெல்லாம் பிரச்சனை இல்லை. மாறாக அவங்க அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்தார்கள். எங்க போனாங்க? எல்லா மக்களும் இஸ்லாத்தை அழிக்க வேண்டும் எனக்கூடிய முஸ்லிம்களுக்கு எதிரான காபிர்கள், முஷ்ரிக்குகள், முனாஃபிகள் எல்லாம் சேர்ந்து 2 லட்சத்திற்கும் மேலான ஒரு பெருங்கூட்ட கூட்டம் கூடி இதோடு மதீனாவில் உள்ள முஸ்லிம்களை அழித்து விட வேண்டும், இதற்கு மேல் முஸ்லிம் என்று பூமியில் யாரும் ஒருவர் இருக்கக்கூடாது, முகமதும் முகமதை நம்பியவர்களும் அழித்தொழிய வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு 2 லட்சத்திற்கும் மேலான நபர்கள் ஒன்று கூடி மதீனாவை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி அல்லாஹ் தூதருக்கு அவருடைய உளவாளிகள் மூலமாக கிடைக்கிறது. அல்லாஹ் தூதர் சஹாபாக்களை அழைத்து நம்மை அழிக்கவும் எதிர்க்கவும் மிகப்பெரிய ஒரு படை இருக்கிறது, நாம் தயாராகவும், நிச்சயமாக அல்லாஹ் உதவி செய்வான். இவங்களும் அந்த இடத்துக்கு போயிட்டாங்க. இதெல்லாம் தெரியும். சல்மான் பாரிசி அவருடைய ஒரு யோசனையில அகழ் தோண்டி அந்த பக்கம் உட்கார்ந்துருக்கிறாங்க. அவங்க பார்க்குறாங்க, வரக்கூடிய கூட்டம் எப்படி இருக்குன்னு சொன்னா அவங்களுக்கு கணக்கிடவே முடியல, லட்சக்கணக்கில் வராங்க. இவங்க சில ஆயிரம் பேர் தான் இருக்கிறாங்க. நிலைமை என்ன ஆகும்?
அறிவுள்ள எந்த மனிதன் சொல்லுவான், நமக்கு இதுதான் கடைசி நாள். ஆனா சஹாபாக்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? அந்த கூட்டத்தை பார்த்துட்டு அல்லாஹ் அதை குர்ஆன் வசனமாக பதிவு செய்கிறார். பலம்மா அரால் மூமினூன அன்சாப காலு ஹாதா மா வாதத்தன அல்லாஹு வ ரசூலுஹு வ சதக்கல்லாஹு வ ரசூலுஹு வ மா ஸாதத்துஹும் இல்லா ஈமானஹு வ தஸ்லீமா. அந்த மனிதர்கள், அந்த சஹாபுகள் என்ன செய்றாங்க? லட்சக்கணக்கான மக்களை பார்த்த உடனே யாரும் பயப்படாதீங்க, இது இந்த நிலைமை நமக்கு நெருக்கடி நிலைமை இருக்கு, இது அல்லாஹ்வும் அல்லாஹ்வின் தூதரும் ஏற்கனவே நமக்கு வாக்களித்தது, அல்லாஹ்வும் அல்லாஹ்வின் தூதரும் உண்மையைத்தான் சொன்னார் என்பதற்கு இதுதான் அடையாளம். உங்களுக்கு சோதனை வரும் என்று அல்லாஹ் சொன்னான், உங்களுக்கு சோதனை வரும் என்று அல்லாஹ் சொன்னான். அந்த சோதனை தான் இப்பொழுது நம் கண் முன்னால் வந்திருக்கிறது என்று அந்த மக்கள் சொல்றாங்க. அவ்வளவு பெரிய கூட்டத்தை பார்த்துட்டு இது அல்லாஹ் சொன்னதுதான், அல்லாஹ் உண்மைப்படுத்துனதுதான், நமக்கு அல்லாஹ் இருக்கார் என்று உறுதியாக இருந்தார்கள். இதை பற்றி சொல்லும் பொழுது இந்த வசனத்துக்கு விளக்கமாக அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இவங்க எதன் அடிப்படையில் இவ்வளவு உறுதியாக இருந்தார்கள் தெரியுமா? அவர்களுக்கு ஏற்கனவே ஒரு செய்தி ஒன்று தெரியும். அந்த செய்தி சூரத்துல் பக்ராவில் இடம்பெற்றிருக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த வசனத்தை ஓதி காட்டுறாங்க. அம் ஹசிப்தும் அன் ததுகுலுல் ஜன்னா, நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கின்றீர்களா சொர்க்கத்தில் நுழைந்து விடலாம் என்று. வலம்மா யக்தீக்கும் மஸலுல் லதீன ஹலவ் மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன்னால் இருந்தார்களே அவர்களுக்கு ஒரு சோதனையும் நெருக்கடியும் வந்தது போல உங்களுக்கு வந்து விடாமல் நீங்கள் சொர்க்கத்தில் நுழைந்து விடலாம் என்று எண்ணிக்கொண்டீர்களா? இல்லை, அவ்வாறு இல்லை. மஸ்ஸலமுல் பக்ஸாவு லராவு வசுல்சிலு, அவர்களுக்கு வறுமையும் பிணியும் நெருக்கடி நிலைமைகள் ஏற்பட்டது. காரணம், அவர் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வின் தூதரையும் அவர்கள் ஈமான் கொண்டு அல்லாஹ்வின் பாதையிலே வாழ்வதற்காக தயாரான போது அவர்களுக்கு இந்த சோதனைகள் எல்லாம் வந்தது. எதெல்லாம் வறுமை வந்தது, நோய்கள் வந்தது, அவர்களுக்கு நெருக்கடி நிலைமை வந்தது. இதையெல்லாம் தாங்கிக் கொள்ள முடியாதவர்கள் அவர்கள் கேட்டார்கள், ஹத்தாய கூலு ரசூல வல்லதீன ஆமனு மாகு. அவர்கள் கேட்டாங்க, என்ன கேட்டாங்க தெரியுமா? அல்லாஹ் தூதரிடத்துல போய் கேட்கிறாங்க, மதா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் உதவி எங்களுக்கு எப்போது வரும் என்று. அல்லாஹ் அதற்கு சொல்கின்றான், நிச்சயமாக நிச்சயமாக நஸ்ருல்லாஹ கரீப், அல்லாஹ்வின் உதவி மிக அருகாமையில் வந்து. ஏன் தெரியுமா? உங்களுக்கு சோதனையுடைய உச்சகட்டத்துக்கு வந்துட்டீங்க, இதுக்கு அப்புறம் உங்களுக்கு அல்லாஹ்வின் உதவி தவிர வேற ஒன்றும் இல்லை. எப்படி கணக்கு பார்க்கிறாங்க பாருங்க. சோதனை, சின்ன சின்ன சோதனை வரும்போதெல்லாம் அல்லாஹ்வுடைய உதவி எதிர்பார்க்கல. தாங்க முடியாத அளவுக்கு கடுமையான நெருக்கடி வந்த உடனேயே அவருக்கு தெரியுது, நிச்சயமாக நமக்கு சோதனையுடைய இறுதி கட்டத்தில் இருக்கும், இதன் பிறகு அல்லாஹ்வுடைய உதவி நிச்சயமாக வரும் என்ற அடிப்படையில் தான் இந்த 202வது அத்தியாயத்தில் 214 வசனமா இருக்கக்கூடிய இந்த வசனத்தின் அடிப்படையில் தான் அவர்கள் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? இது அல்லாஹ் நமக்கு வாக்களிச்சது, நம்ம சில ஆயிரம் பேர் சில லட்சம் பேர் வந்து என்ன செய்றாங்க, வெற்றி விழா நடக்கிறாங்க. அஞ்ச வேண்டாம், நமக்கு அல்லாஹ்வுடைய உதவி இருக்கு. ஏன் நாம் சோதனையினுடைய உச்சகட்டத்துக்கு வந்து விட்டோம், உச்சகட்டத்துக்கு வந்து விட்டோம், தாங்க முடியாத அளவுக்கு வந்து விட்டது. இனிமேல் அல்லாஹ் நம்மை நோகடிக்க மாட்டான், நிச்சயமாக அல்லாஹ்வின் உதவி நமக்கு மிக அருகாமையில் இருக்கிறது என்று உறுதியுடன் கூறினார்கள். அப்பேற்பட்ட அந்த மக்கள் இதையெல்லாம் செய்த எதற்காக? சொர்க்கத்துக்கு போவதற்காக. சொர்க்கத்தை எப்படியாவது அடைந்து விட வேண்டும். அவருடைய திட்டமெல்லாம் என்னது? சொர்க்கத்தை எப்படியாவது அடைந்துவிட வேண்டும் என்று அவர்கள் நினைத்தார்கள். அதனால்தான் அந்த கூட்டத்தை பார்க்கும் பொழுது, அந்த அஹ்ஸாப் என்ற கூட்டுப்படையை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு பயம் அதிகரிப்பதற்கு பதிலாக ஈமான் அதிகரித்தது என்று அல்லாஹ் சொல்றான். இப்ப நான் உங்களுக்கு சர்டிஃபிகேட் தர்றதோ, நீங்க வந்து எனக்கு சர்டிஃபிகேட் தர்றதோ இல்லை, செல்லுபடியாகாது. நம்ம முகத்தை பார்த்தாலும் என்ன செய்வோம், ஆட்டம் போடுவோம். ஆளுக்கு தகுந்த மாதிரிலாம் நம்ம என்ன செய்வோம், ஆக்டிங்லாம் கொடுப்போம். அல்லாஹ் ஒரு விஷயத்தை சொல்றான், இதயத்தில் உள்ளதை கண்டு சொல்றான், அவருடைய ஈமான் அதிகரித்தது என்று சொன்னால் அது 100க்கு 100 சத்தியமான வார்த்தை. அந்த இடத்திலையும் மரண பயம் வருவதற்கு பதிலாக அவருடைய ஈமான் தான் வலுவானது என்று அல்லாஹ்வே அவரை படைத்த ரப்பே என்ன செய்கிறான், அந்த இடத்துல தெளிவாக சொல்கிறான் என்று சொன்னால் அதுதான் ஒரு ஈமான்தாரியினுடைய அடையாளமாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூறுகிறான். அடுத்து அவங்களை சொல்றான் என்ன தெரியுமா, அழகான இன்னொரு வார்த்தை சொல்றான் தெரியுமா, மினல் மூமினீன ரிஜாலுன் சதக்கு மா அஹதல்லாஹு அலைஹி ஃபமின்ஹும் மை கலா நஹ்பஹு மின்ஹும் வ மை யன்சுருஹு மை யன்தலிரு வமா யத்தலு பத்தீலா. அல்லாஹ் ரப்பல் சொல்றான், அவர்கள் இந்த மக்கள் யார் தெரியுமா, இந்த மக்கள் அல்லாஹ்விடத்துல ஒரு வாக்குறுதி செய்தாங்க. அதுல கொஞ்சம் மக்கள் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றி அல்லாஹ் சொன்னது மாதிரி தங்களுடைய உயிரையும் பொருளையும் அல்லாஹ்விடத்துல கொடுத்து ஷஹீதாகி விட்டார்கள். இந்த நின்றுகிட்டு இருக்கிறார்கள் இந்த மக்கள், இவர்கள் அந்த வாய்ப்பை நிறைவேற்றுவதற்காக காத்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ்வே சொல்றான், இவர்கள் அந்த வாய்ப்பை நிறைவேற்றுவதற்காக காத்து கொண்டு ஆர்வத்துடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். எந்த நிலையிலும் அவருடைய வாக்குறுதியிலிருந்து இவர்கள் மாறுபடவே மாட்டார்கள் என்று அல்லாஹ் இவருடைய ஈமானுக்கு உறுதி கூறுகின்றான். அப்பேற்பட்ட மக்களாக அந்த சஹாபி பெருமக்கள் என்ன செஞ்சாங்க, வாழ்ந்து காட்டினாங்க. இப்ப அவங்களுக்கு எதனால இவ்வளவு தைரியம் வந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான். இந்த உலகம்னா என்ன, மறுமைனா என்ன, சொர்க்கம்னா என்ன, நரகம்னா என்ன தெளிவா புரிஞ்சாங்க. நமக்கு இதுல தான் குழப்பம். நமக்கு இந்த உலகம் நல்லா புரியுது, மறுமை தான் சிறந்தது விளங்குது. ஆனாலும் உலக காரியங்கள் வரும்போது மறுமையை செஞ்சிருந்தோம், அப்படியே முதுகுக்கு பின்னால் தள்ளிடுவோம். சரி ரைட்டு, இப்போ பார்த்துக்கோன்னு. சொர்க்கத்தையும் தெரியுது, நரகத்தையும் தெரியுது. நரகத்துக்கு போயிடுவோமோ என்ற பயம் இல்லை, நரகத்துக்கு போய்விடுவோம் என்று அச்சம் இல்லை, சொர்க்கத்துக்கு போவதற்கான எந்த உழைப்பும் இல்லை. நாமும் முஸ்லீம் என்ற அணியிலே இருந்து கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால் இது வேதனைப்படுத்த.
கொள்வதா அல்லது வருத்தம் தெரிவிப்பதா என்று தெரியவில்லை. நம்ம சமுதாயம், ஒட்டுமொத்த சமுதாயம் இப்படித்தான் இருந்து கொண்டிருக்கிறது. நம்மளுடைய Target எல்லாம் எப்படி இருக்கு, நம்மளுடைய திட்டங்கள் எல்லாம் எப்படி இருக்குன்னா, இந்த உலகத்துல இன்னைக்கு எப்படி நம்ம கழிப்போம், இந்த மாதத்தை எப்படி கழிப்போம், இந்த வருடத்தை எப்படி கழிப்போம் என்று திட்டங்களை மாத்திரம்தான் இருக்க ஒழிய சுவனத்தை அடைவதற்கான எந்த திட்டமும் நம்மகிட்ட இல்லை. இன்க்ளூடிங் யார் உட்படனா மதரசாக்களில் கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடத்திட்டங்கள் முதலில் முன்வைக்கப்படுவதில்லை. அவர்களுக்கு இலக்கணம் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது, இலக்கியம் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது, அரபு மொழியினுடைய விளக்கங்கள் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது, அவர்களுக்கு எவ்வாறு அழகாக ஓதுவதெல்லாம் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. ஆனால் அவர்கள் ஈமானை உறுதிப்படுத்துவதற்கு எந்த விதமான பயிற்சியோ முயற்சியோ பாடத்திட்டமோ இல்லை. இதுதான் உண்மை. அதனாலதான் மதரசால வந்த அப்புறம் அவங்கள்ட்ட நிறைய அதிகமான மக்கள்கிட்ட என்ன இல்லை, பெரிய உழைப்பு இல்லை. அதே நேரத்தில் மார்க்கத்துக்கு மாற்றமாக செயல்படக்கூடிய மக்களாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். சாதாரண மக்களை போல மார்க்கம் தெரிந்தாலும் சாதாரண மக்களை போல வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இதற்கு முன்னால் வாழ்ந்த மக்கள் எதை படித்தார்களோ, எதை அறிந்து கொண்டார்களோ, உடனேயே தங்களுடைய நடைமுறையை, தங்களுடைய வாழ்க்கை நிலைமையை மாற்றிக்கொண்டவர்களாக அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அதுதான் நம்மளுடைய வெற்றிக்கு காரணம். இப்ப நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொன்னா, எந்த விதமான முயற்சியும் நம்மகிட்ட சுத்தமா இல்லை. நான் ஒவ்வொரு ஜும்மாவிலும் போகின்ற இடங்கள் எங்கெல்லாம் வகுப்பு நடத்துகிறேனோ அங்கெல்லாம் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், நாம இன்னும் சொர்க்கத்திற்கு போவதற்கான எந்த தயாரிப்புகளும் நம்மிடம் இல்லை. எந்த தயாரிப்பும் இல்லை நம்மகிட்ட. நம்மளுடைய தயாரிப்புகள் எல்லாம் இந்த உலக